யோவான் செய்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தம் சதையை எப்படி கொடுக்க இயலும் என்று வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது இயேசுவர்களிடம் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார் நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன் எனது சதை உண்மையான உணவு எனது இரத்தம் உண்மையான பானம் எனது சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர் நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் வாழும் தந்தை என்னை அனுப்பினார் நானும் அவரால் வாழ்கிறேன் அதுபோல என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள் இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர் இயேசு நாகோமில் உள்ள தொழுகைக் கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார் வாழும் தந்தை என்னை அனுப்பினார் நானும் அவரால் வாழ்கிறேன் வாழும் தந்தை என்னை அனுப்பினார் நானும் அவரால் வாழ்கிறேன்